Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம இந்த வருடத்தின் இறுதி நாட்களுக்குள்ள, இறுதி வாரத்துக்குள்ளாக நம்ம இருக்கிறோம். இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி பாதுகாத்தார். ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை Jeremiah முப்பத்தி ஒன்று இருபத்தி ஐந்து, நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க ஆத்துமா ஒரு கவலை நிறைந்த நிலையில், ஒரு தொய்ந்து போன நிலையில், சோர்ந்து போன நிலையில், இனி அவ்வளவுதான், இந்த வருடம் முடிய போகுது, ஆண்டவர் எனக்கு சொன்ன இந்த காரியத்துல இன்னும் அற்புதம் நடக்கல, அல்லது இந்த கடன் பிரச்சனை, அல்லது இந்த பாரமான சூழ்நிலை, அல்லது எனக்குரியவர்களை நான் இழந்ததுனால இனி எப்படி இந்த பிசினஸை எடுத்து நான் நடத்த போகிறேன், எப்படி என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நான் செட்டில் பண்ண போகிறேன் என்று பலவித யோசனைகளோடு தொய்ந்த நிலையில் இருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவை தேற்றுவார். ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவை பலப்படுத்தி உங்கள் ஆத்துமாவை நன்மையினால் திருப்தியாக்கி விடாய்த்த உங்கள் ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி ஆசீர்வதிப்பார். நீங்கள் விசுவாசத்தோடு உங்கள் பாரத்தை தேவ சமூகத்தில் எடுத்துச் சொல்லுங்கள். இன்றைக்கு என்ன கஷ்டம், என்ன கவலை, என்ன பாரம், என்ன ஏக்கம், எந்த நிலையில தொய்ந்து போய் இருக்கிறீங்க? உங்கள் தொய்ந்து போன ஆத்துமாவை கர்த்தர் சம்பூர்ணமடைய பண்ண அவர் வல்லவர். பிள்ளைகளை குறித்து, நான் பிசினஸை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறேன், என் குடும்பத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை, என் குடும்பத்துல நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இன்னும் எனக்குரியவங்க, எனக்கு சொந்தக்காரங்க, என் குடும்பத்தில் உள்ளவங்களாம் ரட்சிக்கப்படலையேன்னு சொல்லி ஆத்மாவில் ஒரு கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? நிச்சயம் நீங்கள் வேண்டிக் கொண்டு நீங்கள் நினைக்கிற கலக்கத்தோடு இருக்கிற காரியத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வார். இன்னும் வெறுமையா இருக்குதே, இன்னும் குறைவா இருக்கிறதே என்று நீங்க கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? இன்னும் எனக்கு வரவேண்டிய ஆசீர்வாதம், வரவேண்டிய பணம், வரவேண்டிய காரியங்கள் இன்னும் நடக்கலையே, தடையா இருக்கிறது என்று கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? நிச்சயம் குறைவு என்று நினைக்கிற காரியத்தில், வெறுமையா இருக்கிற காரியத்தில் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தால நிரப்பி உங்களை மகிழ்ச்சியாக்குவார். இந்த வருடத்தின் இறுதி நாட்கள்ல கர்த்தர் உங்கள் ஆத்துமாவையும் உங்கள் ஆவியையும் சரீரத்தையும் பலப்படுத்தி உற்சாகப்படுத்தி தொய்ந்து போயிருக்கிற உங்கள் இருதயங்களை தேற்றி குணப்படுத்தி காயங்களை கட்டி எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் தொய்ந்து போன நிலையை கர்த்தர் மாற்றி அற்புதங்களை செய்து சம்பூர்ணமாய் திருப்தி அடை செய்து ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை மாத்திரம் விசுவாசியுங்கள், அவரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். உங்கள் இருதயத்தில் விசாரத்தோடு இருக்கின்றீர்களா? ஆறுதலற்ற நிலைமையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் சகல விதமான ஆறுதலின் தேவன். உங்களை கர்த்தர் ஆறுதல் படுத்தி தேற்றுவார், திடப்படுத்தி மகிழ பண்ணுவார், சம்பூர்ணத்தால் திருப்தியாக்கி ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்க கவலைகளை சொல்றீங்களா? ஏசப்பா, என் கவலைக்கான நிலையை கண்ணோக்கி பாரும். எந்தெந்த நிலையில சோர்ந்து போய் தொய்ந்து போய் கவலையோடு விடாய்த்து துயரத்தால உதவியற்ற நிலையில தொய்ந்து போயிருக்கிற எல்லா ஆத்துமாக்களையும் சம்பூர்ணத்தினால் திருப்தியாக்கி தலை நிமிர்ந்து நடக்க பண்ண போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆத்துமாவை தேற்றுகிறார், ஆவியை பொழிகின்றார்.
ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை நம்மை தொடரும்.